வணக்கம், என் பேர் எஸ் லதா, பதிவு 423, தஞ்சாவூர். துர்க்கை அம்மன் பாட்டு. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே, நவராத்திரி ஊஞ்சல் உன் ஊஞ்சல், நலந்தரும் ஊஞ்சல் பொன் ஊஞ்சல், ஆரிராரோ ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. ஆடு படுக்கை கொண்டவனின் அருமை தங்கை ஆடுகவே, உத்தமி செல்வி ஆடுகவே, உனக்கொரு கனியில் விளக்கேற்றி வழிவிடும் எங்கள் வாழ்வினிலே வழித்துணையாவன துர்க்கை ஆரிராரோ. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. சந்தன மரத்தை தத்தெடுத்து ஆக பொன்னுள் ஊஞ்சலிட்டு அதற்கொரு வைர கயிறு கட்டி கூடுமென் பிள்ளைகள் ஆட்டிடவே தாய துர்க்கை ஆடுகவே. தவிக்கும் உள்ளம் என் ஊஞ்சலிலே ஆரிராரோ ஆராரோ. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. அன்னை கீதம் ஆயிரங்கள் பாடியே ஆட்டிடும் ஊஞ்சலில் இது, ஞாயிறு மாலை ராகும் வேலை கூடிய ஆட்டிடும் ஊஞ்சல் இது. பத்தரும் போலும் கட்டழக சட்டன வரமரும் சரணடைந்தேன் ஆரிராரோ. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் முனையில் ஒன்றி நின்றிடுமே, என்னை வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியது. கட்டிடும் உலகம் என் திசையும் கண்டு ஆடுது உன் ஊஞ்சல் ஆரிராரோ. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. கண்ணே தெரியா காட்டிலேயே கனியின் விளக்கு ஏற்றி வைத்தோம், உன்னல் வழியும் தெரிவித்தால் எனக்கு ஒரு பயமும் இனி இல்லை. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்றே தொடரும் என் பயணம் ஆரிராரோ. ஆடுகள் ஊஞ்சல் ஆடுகவே அம்மா துர்கா ஆடுகவே. ஓம் சக்தி.